ராவுத்தர் அப்படின்னா தமிழர், பச்சை தமிழர். ராவுத்தர்ல உருது கிருது ஒண்ணும் கிடையாது, தூய தமிழர்கள். மரக்காயர்னா லெப்பைனா புதிய சமூகங்களை உருவாக்கினா. இன்றளவும் தமிழ் இஸ்லாமியர்கள் எப்படி நீங்க பிரிச்சு பாப்பீங்க? தமிழ் பேசுறாங்கன்னா கிடையாது. எந்த குடியை சார்ந்தவர்கள்? அவர் மரக்காயரா, ராவுத்தரா, லெப்பையா? சோ குடிதான் தமிழர்களை, அவர் இஸ்லாமிய தமிழராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ தமிழராக இருந்தாலும் சரி, சைவ தமிழராக இருந்தாலும் சரி, வைணவ தமிழராக இருந்தாலும் சரி, இப்படிதான் கண்டுபிடிக்க முடியும். சோ குடி மட்டும்தான் நமக்கு நமது அடையாள இனத்தை அடையாளப்படுத்துவதற்கு. அப்ப நமது இயக்கம் ஒருவரை தமிழராக ஏற்க வேண்டும் என்றால் அவர் குடியின் அடிப்படையில் தமிழ் குடியை சார்ந்தவராக இருக்க வேண்டும். அவரைத்தான் தமிழராக நாம் ஏற்றுக்கொள்வோம், அவரைத்தான் நம் இனத்தவராக ஏற்றுக்கொள்வோம். மற்ற இனத்தவர்கள் நம்மை வாழ்த்தலாம், நம்மோடு சேர்ந்து செயல்படலாம், நம்ம தமிழ்நாட்டை தமிழர் ஆளணுங்கிற கோட்பாட்டுக்காக நிற்கலாம், நிற்கட்டும், அவர்களை தடுக்க தேவையில்லை. ஆனா ஆட்சி அதிகாரம் என்பது, அதிகார பகிர்வு என்பது தமிழர்களுக்கே முதன்மையான அதிகாரமாக இருக்க வேண்டும்.